Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஆவியானவர் நம்மோடு பேசவும் தூய ஆவியினுடைய ஏவுதலை நாம் பெறவும் நாம் நம்மையே தயாரிப்போம். நான் சொல்லும் ஜெபத்தை நீங்கள் அனைவரும் என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஓ பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு உம்முடைய கொடைகளான ஞானம், புத்தி, அறிவு, விமரிசை, திடம், பக்தி, தெய்வ பயம் நிறைவாக பொழிந்தருளும். ஓ பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு உம்முடைய கனிகளான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, நன்னயம், கனிவு, பரிவு, நம்பிக்கை, தாராள உள்ளம், தன்னடக்கம், அடக்கம், சாந்தம், பெருந்தன்மை, கற்பு நிறைவாக பொழிந்தருளும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? இன்று ஆண்டவர் நமக்கு நம்முடைய அன்றாட பிரச்சனைகளை, நம்முடைய அன்றாட துன்பங்களை, குறிப்பாக நம்மால் எதிர்கொள்ள முடியாத துன்பங்களை எப்படி கையாள வேண்டும் என்று ஆண்டவர் இன்று நமக்கு கற்பிக்கின்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. சில நேரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லைஃப்பில் ப்ராப்ளம் நம்மளை தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு பிரச்சனை, மன அழுத்தம், சோர்வு, ஸ்ட்ரெஸ்ன்றாங்க இல்லையா, ரொம்ப அதிகமாக இருக்கிற நாட்களில் நம்மளால் தாங்க முடியல. எப்படி இப்படிப்பட்ட பிரச்சனையை நான் கையாள முடியும்? ஆண்டவருடைய வார்த்தையை இன்று நாம் தியானிக்க இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இறைவார்த்தை 2 குறிப்பேடு 20வது அதிகாரம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இந்த அதிகாரத்திலே யோசபாத்து மன்னன், யூதா நாட்டு மன்னன், இவனை எதிர்த்து, இந்த அரசை எதிர்த்து 3 எதிரிகள், 3 வகையான குழுக்கள் இங்கே வருகிறார்கள். இந்த அரசனை எதிர்த்து நிற்க அவர்கள் ஓடி வருகிறார்கள். பிரச்சனை அதிகமாகுது. 3 வகையான எதிரிகள் நம்மை தாக்க வருகிறாங்க. நம்முடைய வாழ்விலும் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய எதிரிகள், நிறைய துன்பங்கள், நிறைய சொல்ல முடியாத கவலைகள், வீண் கவலைகள், ஏமாற்றங்கள்.
பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் அதிகமான துன்பங்கள் வருகின்றன. இதோ இந்த அரசன் எப்படி இந்த மூன்று எதிரிகளை சந்தித்தான்? 2 குறிப்பேடு 20வது வசனம், 20வது அதிகாரம் முதல் வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கின்றோம். பின்னர் மோவாபியரும் அம்மோனியரும் அவர்களுடன் மெயூனியர்களும் சிலரும் ஒன்று சேர்ந்து யோசபாத்துக்கு எதிராக படையெடுத்து வந்தனர். மூன்று எதிரி வராங்க இவரை அடிக்க. நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்ன இருக்கும் பாருங்க. முதலாவதாக நம்ம பார்க்குறோம், இந்த அரசனுக்கு எப்படிப்பட்ட ஒரு முதல் அனுபவமாக அமைகின்றது. இரண்டாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்தை பார்க்கிறோம். சிலர் யோசபாத்திடம் வந்து, பெருந்திரளானோர் கடலின் அக்கறையிலிருந்து ஏதோமிலிருந்தும் உம்மை எதிர்த்து ஏன்கேதி என்ற அக்சோன் தாமாரில் இருக்கின்றனர் என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு துன்பம் வரும்பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு ஒரு அச்சம் உருவாகுது. மக்கள்லாம் சொல்றாங்க, உன்னை எதிர்த்து, நம்ம எதிர்த்து ஒரு பெரிய கும்பலே வருது, மூன்று வகையான எதிரிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். துன்பம் வரும்பொழுது நமக்கு முதலாவதாக வருவது ஒரு பயம். இதைத்தான் இந்த அரசு நாம் பார்க்கின்றோம். இங்கே பார்க்கிறோம். முதலாவதாக இந்த அரசன் செய்கின்ற முதல் ரியாக்ஷன் பாருங்க, என்ன நடக்குது பாருங்க. அப்பொழுது யோசபாத்து அச்சமுற்று. பிரியமானவர்களே, நமக்கு ஒரு துன்பம் வரும்பொழுது நமக்கு முதலாவதாக வருவது ஒரு பயம். மனித பயம்தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாருக்குமே வருகின்ற ஒரு பயம், அச்சம். ஒரு ப்ராப்ளம் வருது, இந்த ப்ராப்ளம் வரும்பொழுது நம்மை எறியாமலே வருகின்ற முதல் ரியாக்ஷன், விளைவு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பயம். அதே தான் இந்த அரசனுக்கு இருக்குது முதல் ரியாக்ஷன். ஆனால் என்ன ஆகுது பாருங்க, இந்த அரசன் எடுக்கின்ற ஒரு சில முக்கியமான பண்புகளை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு துன்பம் வரும்பொழுது இந்த அரசன் என்ன செய்தான்? மிக அருமையாக இறைவார்த்தை கூறுகிறது. 2 குறிப்பேடு 20வது அதிகாரம் 3வது வசனம் சொல்கிறது, அப்பொழுது யோசபாத் அச்சமுற்று ஆண்டவரை நாடுவதில் உறுதி பூண்டு. Praise the Lord, ஹல்லேலூயா. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. நம்முடைய வாழ்விலே ஒரு துன்பம் வரும்பொழுது, குறிப்பாக நம்முடைய சக்தியை மீறி துன்பங்கள் வரும்பொழுது நாம் செய்ய வேண்டிய முதல் முக்கியமான ஒரு செயல், நாம் அனைவரும் ஆண்டவரை தேட வேண்டும். Praise the Lord, ஹalleluya, ஹalleluya. இதைத்தான் இந்த அரசன் செய்கிறான். ஆண்டவரை நாடுவதில் உறுதி பூண்டு. அடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் அவர் ஆண்டவரை தேடுறாரு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு பாருங்க, மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்க்கிறார். அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னாக்கா, யூதா மக்கள் யாவரும் நோன்பிருக்குமாறு கட்டளையிட்டார். மக்கள்லாம் ஒன்று சேர்த்து உபவாசத்துக்காக ரெடி பண்ண பாருங்க. Praise the Lord, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்ப துன்பம் வரும்பொழுது முதலாவதாக இந்த அரசன் செய்தது ஆண்டவரை நாடி சென்றார். இரண்டாவது, மக்கள் அனைவரும் ஒன்று சேர்த்து ஒரு கட்டளை பிறக்கிறார். என்ன கட்டளை? நாம் அனைவரும் நோன்பிருப்போம், உபவாசம் இருப்போம். ஏனென்றால் நாம் எதிர்த்து மூன்று எதிரிகள் நம்மிடையே வருகின்றார்கள். நாம் அவர்களை எதிர்க்க வேண்டும், நம்மால் முடியாது. நாம் ஆண்டவரை தேடி போவோம். Praise the Lord, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்ப முதலாவது ஆண்டவரை தேடி செல்கிறார். இரண்டாவது மக்களை கூட்டி நோன்பிருக்க செய்கின்றார். அடுத்து என்ன பாருங்க, மூன்றாவது முக்கியம் பாருங்க, மக்கள் அனைவரும் ஒன்று கூடார்கள். என்ன செய்யறாங்க? ஜெபம் செய்கிறார்கள். ஆண்டவரிடம் உதவி பெற ஒன்று கூடினார்கள். அதான் மூன்றாவது ரொம்ப அழகாக சொல்ல பாருங்க, நான்காவது வசனம். அப்படியே யூதா மக்கள் ஆண்டவரிடமிருந்து உதவி பெற ஒன்று கூடினார்கள். Praise the Lord, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இதாங்க குரூப் பிரேயர்ன்றாங்களே, குழு ஜெபம். தனிமையாக நம்மளால நிறைய நேரங்கள் நம்முடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாது. நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குழு தேவைப்படுது. அதான் குழு ஜெபம், பரிந்துரை ஜெபம்ன்றாங்க இல்லையா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்காக நாம் மற்றவர்களை கூப்பிட வேண்டும், நமக்காக ஜெபிக்க. எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு உதவி செய்ய நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு குழு ஜெபம் இந்த அரசன் நியமிக்கிறான் பாருங்க. Praise the Lord, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அனைவரும் சேர்ந்து ஜெபிக்கிறாங்க. அப்ப என்ன ஜெபிக்கிறாங்க பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப முதலாவதாக நான் பார்க்கறது ஸ்டெப்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஒரு துன்பம் வரும்பொழுது எப்படி நாம் அதை கையாள வேண்டும். முதலாவது பாருங்க, ஒரு பயம் இருக்கு, அதை மனித பயம், அதை புரிஞ்சுக்கலாம். ஆனா அடுத்து பாருங்க, அவங்க எல்லாருமே ஆட்ட போறாங்க, ஆண்டவர்கிட்ட போறாங்க. அரசன் ஆண்டவர்கிட்ட போறாங்க, ஆண்டவரை தேடி செல்கிறார், மக்களை ஒன்று சேர்க்கிறார், நோன்பருக்கு செய்கிறார், ஜெபிக்கிறாங்க. என்ன ஜெபிக்கிறாங்க பாருங்க, மிக அருமையாக இறைவார்த்தை கூறுகிறது பாருங்க. 2 குறிப்பேடு 20வது அதிகாரம் 12வது வசனம் பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு பிரேயர் பாருங்க. எங்கள் கடவுளே, அவர்களுக்கு நீர் நீதி வழங்க மாட்டீரோ? எங்களுக்கு எதிராக வருகிற இப்பெரும் படையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு வலிமை இல்லை. பாருங்க, இதாங்க தாட்சியான ஒரு ஜெபம். ஆண்டவரே, இந்த ப்ராப்ளத்தை என்னால் சால்வ் பண்ண முடியாத ஆண்டவரே, என்னுடைய சக்தி ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, நான் ஒரு களிமண், நான் ஒரு களிமண் ஆண்டவரே, இந்த களிமண்ணை நீங்கத்தான் உருவாக்கினீர் ஆண்டவரே, என்னால் முடியாது, எல்லாம் உம்மால் கூடும் என்று பாருங்க. மிக அருமையாக இந்த ஜெபத்தை இந்த அரசன் வைக்கிறான், மக்கள்லாம் வைக்கிறான் பாருங்க. எங்களை ஒன்றுமே செய்யலாது, எங்களுடைய வலிமை ஒன்றும் இல்லை என்று சொல்கிறார்கள். அது மட்டுமா, அடுத்து பாருங்க, நாங்கள் செய்ய வேண்டியது எதுவென தெரியவில்லை. ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் எந்த வழி செல்ல வேண்டும் எனக்கு தெரியல, எல்லாமே நீங்க தான், நீங்க தான் வழிகாட்ட முடியும். அடுத்து என்ன ஜெபிக்கிறாங்க பாருங்க, மிக அருமையான ஜெபம். எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கின்றன. Praise the Lord, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் நமக்கு துன்பம் வரும்பொழுது நாம் நம்முடைய கண்களை ஆண்டவர் மீது பதிய வைக்க வேண்டும். நிச்சயமா அவர் தான் வழி காமிக்க போறார் நமக்கு. இங்க பாருங்க, இந்த அரசன் பாருங்க, ரொம்ப அருமையான ஒரு பிராக்டிஸ் நமக்காக. ஃபர்ஸ்ட் என்ன செய்யற பாருங்க, ஆண்டவரை தேடி போறாரு, நோன்பு இருக்க சொல்றாரு, மக்கள்லாம் ஒண்ணு சேர்க்க சொல்றாரு, ஜெபம் சொல்ல சொல்றாரு. என்ன ஜெபம் பண்றாங்க? ஆண்டவரே, எங்களுக்கு வலிமை இல்லை, எங்களுக்கு சக்தி இல்லை, நாங்க எந்த வழி போனோம் எங்களுக்கு தெரியல, ஆனால் எங்கள் கண்கள் உம்மை நோக்கி இருக்கின்றன. Praise the Lord, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. எப்போ அவங்க தாட்சியோடு ஒப்பு கொடுத்தாங்களோ, ஆண்டவரே எல்லாம் எங்களுக்கு நீங்க தான், எங்களுக்கு யாருமே இல்லை ஆண்டவரே, எல்லாம் நீரே என்று அவர் சொல்லும் பொழுது என்ன ஆகிறது? இப்பதான் அடுத்து பயங்கரமான ஒரு இஃபெக்ட் படுங்க. இதான் இது, இப்படிப்பட்ட ஜெபந்தான் வந்து ஆண்டவர் வந்து ரொம்ப வந்து உள்ளத்துல வந்து நீங்களே பார்க்குறீங்க அவருடைய வெளிப்பாடு. அடுத்து என்னது பாருங்க, மிக அருமையாக 14வது வசனம் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. 2 குறிப்பேடு 20:14 சொல்கிறது, அவ்வேளையில் அச்சபை நடுவில் இருந்த யாகசியேலின் மேல் ஆண்டவரின் ஆவி இறங்கியது. Praise the Lord, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்ப எப்ப பரிசுத்தாவி கீழே இறங்கி வராரு பாருங்க, எப்ப இறங்கி வராரு பாருங்க. தாட்சியான ஒரு ஜெபம். என்ன மாதிரி ஜெபம்? ஆண்டவரே எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது ஆண்டவரே, எங்களுக்கு எந்த வழி போற தெரியல, எனக்கு சக்தி இல்லை, என்னால முடியல ஆண்டவரே, ஆனா என் கண்ணு உங்க மேலதான் இருக்குது, நீங்க தான் செய்ய போறீங்கன்னு சொல்லிட்டு தாட்சியோடு ஒப்புடுறான் பாருங்க. அப்ப ஆவியானவர் இறங்கி வருகிறார். Praise the Lord, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இப்ப இந்த யாகசியேலிடம் ஆண்டவர் இறங்கின உடனே அவர் என்ன பேசுறார், அதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்த கட்டம் இதான். அப்ப நம்முடைய ஆவியானவர் ஃபர்ஸ்ட் வரணும்னாக்கா என்ன பாருங்க, ஸ்டார்டிங் பாருங்க, அரச ஆண்டவரை தேடி போறாரு, உபவாசம் இருக்க சொல்றாரு, ஒன்று கூட சொல்றாரு, ஜெபிக்க சொல்றாரு, ஆவியானவர் இறங்கி வராரு. ஒரு நபர் மீது இறங்கி வராரு, யாகசியேலிடம் இறங்கி வருகிறார். என்ன ஆண்டவர் பேச பாருங்க, மிக அருமையாக ஆண்டவர் பேசுவார். அப்ப பாருங்க, இது இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. 15 வசனம் சொல்லுங்க பாருங்க, 15 வசனம். யாகசியேல் மக்களை நோக்கி, யூதாவின் மக்களே, எருசலேமின் குடிகளே, அரசே யோசபாத்து, கவனமாய் கேளுங்கள்.
எல்லாருக்கும் சொல்றாரு, அவர் பதில் சொல்றாரு. ஆவியா இறங்கி வந்துட்டாரு. அப்ப ஆவி என்ன பேசுறா பாருங்க, மிக அருமையாக. ஆண்டவர் உங்களுக்கு கூறுவது இதுவே, இப்பெரும் படையினரை கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம். இப்போர் உங்களுடையது அன்று, கடவுளுடையது. Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. மூன்று எதிரிகள் வராங்க அடிக்கிறதுக்கு. அரசன் யோசபாத்து ஆண்டவரை தேடி செல்கிறார், மக்களை உபவாசம் இருக்க சொல்கிறார், ஒன்று கூட்டுகிறார், ஜெபிக்கிறார், தாட்சியான ஒரு ஜெபம் சொல்றாரு, ஆவியானவர் இறங்கி வராரு. அப்ப என்ன சொல்றாரு? இந்த போர் உங்களுடையது அன்று, இது கடவுளுடைய போர். Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான, நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்கள் வரும்பொழுது அந்த துன்பத்தை கையாளுவது ஆண்டவர் தான். எல்லாமே அவர் தான் பார்க்கிறார். ஆண்டவரே என் நாயர் என்றாலே, ஆண்டவரே நாயர், எனக்கு ஏதும் குறை இல்லை என்றோம். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் ஆண்டவரே நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? அப்போ ஒரு துன்பம் வரும்பொழுது, நோய் வரும்பொழுது, வேதனை வரும்பொழுது ஆண்டவரே உனக்காக போரிடுகிறார். Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இதைத்தான் ஆவியானவர் யாகசியேல் வழியாக மிக அருமையாக சொல்லுகிறார். ரொம்ப பாருங்க, ரொம்ப அழகான வார்த்தை. நீங்கள் அவர்களுக்கு எதிராக நாளை படையெடுத்து செல்லுங்கள், அங்கே நீங்கள் போரிட வேண்டியதில்லை. 17 வசனம். அணிவகுத்து நின்றாலே போதும், யூதாவே எருசலேமே உங்கள் சார்பாக ஆண்டவர் கொள்ளும் வெற்றியை காண்பீர்கள். Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இதாங்க ஆண்டவர் தான் உனக்காக போடுறார். உன் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஆண்டவர் பதில் கொடுப்பார். அவர் உனக்காக போடுவார். அவர் என்ன விரும்புறாரு? நீ ஆண்டவரை தேடி செல்லு, உபவாசம் இருக்க கற்றுக்கொள், குழுக்களுக்குள் சேர்ந்து ஜெபிக்க கற்றுக்கொள். குடும்ப ஜெபம் பாருங்க, எவ்வளவு முக்கியமானது பாருங்க. குடும்பத்தோடு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஆவியான இறங்கி வரார். இறங்கி வந்து உன்னுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்றார். அவரே உனக்காக போடுவார், பயப்படாதே, அஞ்சாதே என்று ஆண்டவர் கூறுகிறார். பிரியமானவர்களே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இப்ப ஆவியானவர் வந்து இந்த நபர் யார், யாகசியேலிடம் அழகு அருமையாக பேசிட்டார். அரசே நீங்க பயப்படாதீங்க, ஆண்டவர் தான் உங்களுக்காக போடு. இந்த போர் உங்களுக்கு அல்ல, உங்களுடையது அல்ல, ஆண்டவருக்கு, ஆண்டவருடைய போர் இது, அவர் பார்த்துக் கொள்வார், அவர் வெற்றி அடைவார் என்று மிக தெளிவாக சொல்லுகிறார் ஆவியானவர். அப்போ அந்த நேரத்துல அவங்க என்ன செய்யறாங்க, அடுத்த ஸ்டெப் அவங்க என்ன பண்றாங்க பாருங்க. அரசன் பேச ஆரம்பிக்கிறான். யார்? யோசபாத் பேசார். என்ன பேச பாருங்க, ரொம்ப அருமையா பேச. 20வது வசனத்துல பாருங்க, மிக அருமையான ஒரு வார்த்தை. அவர்கள் வைகறையில் எழுந்து தெக்கோ பலனில நோக்கி புறப்படுகையில் யோசபாத்து அவர்களிடம், யூதாவின் மக்களே, எருசலேமின் குடிகளே, எனக்கு செவி கொடுங்கள், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நம்புங்கள், உங்களுக்கு தீங்கும் ஏதும் நேராது. Praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ப்ராப்ளம் வரும்பொழுது பாருங்க, அரசன் சொல்ல பாருங்க, மக்களே நீங்க பயப்படாதீங்க, கடவுளை நம்புங்கள், ஆண்டவரை நம்புங்கள், உங்களுக்கு எந்த தீங்கும் நேரிடாது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. நிறைய நேரங்கள்ல நமக்கு துன்பம் வரும்பொழுது நமக்கு நாம் என்ன செய்யறோம்? நம்பிக்கை இழந்துடுறோம். எசாயா 40:31 அழகா சொல்கிறது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகு போல் ரக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார். பிரியமானவர்களே, நம்பிக்கை மிகவும் முக்கியமானது. குறிப்பாக துன்ப நேரத்திலே ஆண்டவர் மீதான முழுமையான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி அடைய முடியும். ஆண்டவர் தான் நமக்காக போட, அவர் விரும்புவது ஒன்னே ஒன்று நம்பிக்கை. கடுகளவு நம்பிக்கை நமக்கு இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் மீது நம்பிக்கை நமக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. துன்ப நேரத்திலே ஆண்டவரோடு பயணிக்க வேண்டும் என்றால் நம்பிக்கை மிகவும் அவசியம். Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்ப நம்பிக்கை சொல்றாரு, எல்லாருக்கும் நம்பிக்கை வேண்டார் அரசர். இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்னாச்சு? அடுத்த நாள் அவங்க என்ன வர்றாங்க, அந்த இடத்துக்கு போறாங்க. எதிரிங்க வந்திருக்கிறாங்க, 3 எதிரி வராங்க. யாராவது வராங்க பாருங்க, 3 எதிரிகள், மோவாபியர், அம்மோனியர், மெயோனியர், 3 எதிரிகள் வராங்க. என்ன செய்யறாங்க பாருங்க. இதான் அடுத்து முக்கியமான அழகான ஒரு செயல் நீங்க பாக்குறீங்க. அரசன் செய்யறதை பாருங்க. அவர் 21வது வசனம் அழகா சொல்ல பாருங்க. அவர் மக்களை கேட்டறிந்த பின் ஆண்டவரை புகழ்ந்து பாட பாடகர்களை நியமித்தார். Praise the Lord, praise the Lord. யாராவது சண்டை போடும்பொழுது ஒரு கொயர் மெம்பர்ஸ் நிற்க வைப்பாங்களா யாராவது? பாருங்க, அரசன் பாருங்க என்ன பண்ணுவாங்க, அழகாக பாடகர்களை நியமிக்க. நில்லுங்க, வீரர்களை பொறுத்தவரை நீங்க நில்லுங்க, பாடகர் கூட நில்லுங்க என்று நிற்கிற சொல்றாரு. மிக அருமையான ஒரு செயல் பாருங்க. அவர்கள் விழாச்சீருடை அணிந்து படைகளுக்கு முன்னே சென்று, அவ படைகள் முன்னாடி இவங்க தாங்கிறாங்க, கொயர் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க. எதிரியை வெல்வதற்கு எடுக்கிற ஆயுதம் பாருங்க, பயங்கரமான ஒரு ஆயுதம். அவங்க என்ன பாடுறாங்க பாருங்க, மிக அருமையான வார்த்தை பாருங்க. 21வது வசனம், ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர் தம் பேரன்பு என்றும் உளது. Praise the Lord.
ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இதாங்க பயங்கரமான ஒரு ஆயுதம். எப்பொழுது நாம் ஆண்டவரை புகழ கற்றுக்கொள்கின்றோமோ, ஆண்டவரை ஸ்துதிக்க ஆண்டவரை அதிகமாக ஸ்துதிக்க ஸ்துதிக்க என்ன ஆகுதுனாக்கா, நமக்கு வருகின்ற எல்லா வகையான பிரச்சனைகள், நோய்கள், வலிகள், பாரங்கள், மன அழுத்தங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மை விட்டு விலகி போய்விடும். Praise the Lord. ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்ப துன்பங்கள் வரும்பொழுது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு இதுதான், ஆண்டவரை புகழ கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் ஆண்டவர் நான் புகழ்ந்து கொண்டே இருப்பேன், அவரே என்னை பார்த்துக் கொள்வாரா, எனக்கு பயம் இல்லை, நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன். அந்த தைரியம் எப்போ வரும்? ஆண்டவரை துதிக்க துதிக்க தான் நமக்கு அந்த தைரியம் வர ஆரம்பிக்கும். Praise the Lord. ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்ப என்ன ஆகுது பாருங்க, இவங்க பாடுறாங்க, ஆண்டவரை போற்றி புகழ்றாங்க. அப்படி பாட பாட என்ன ஆகுது பாருங்க. அடுத்த வசனம் அழகா சொல்லுகிறது, 24வது வசனம் சொல்லுகிறது, 22 சொல்லுகிறது, அவர்கள் அவ்வாறே ஆண்டவரை புகழ்ந்து பாட தொடங்கிய போது யூதாவை எதிர்த்து வந்தவர்களான அம்மோனியரையும் மோவாபியரும் சேயீர் மலைநாட்டவரையும் ஒருவருக்கொருவர் பகைவராக்கி முறியடித்தார் ஆண்டவர். Praise the Lord. ஹalleluya. ஹalleluya. ஆண்டவர் தான் அங்க போயிட்டார் பாருங்க. ஆண்டவரை புகழ புகழ ஸ்துதிக்க ஸ்துதிக்க என்ன ஆகுது பாருங்க, ஆண்டவர் அந்த தீய நபர்களை, அந்த தீச்செயலை கடிந்து கொண்டு ஆண்டவர் அவர்களை முறியடிக்கின்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இப்ப என்ன ஆகுது பாருங்க, மக்கள்லாம் வந்து பார்க்கறாங்க, என்ன ஆச்சு அந்த மக்கள் பார்க்க வராங்க பாருங்க. மிக அடுத்த வார்த்தை பாருங்க, 24 அழகா சொல்லுகிறது, 24வது வசனம், யூதா மக்கள் பாலை நில காவல் மேட்டுக்கு வந்து படைத்திரளை பார்த்தபோது நிலத்தில் பிணங்களே கிடப்பதையும் யாருமே உயிர் தப்பவில்லை என்பதையும் கண்டார்கள். Praise the Lord. ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இதாங்க நடக்கும். ஆண்டவர் எதிரிகளை பார்த்து கொள்வார். நாம் ஆண்டவரை ஸ்துதித்தால் போதும், ஆண்டவருக்கு நன்றி கூறினால் போதும், ஆண்டவரோடு இருந்தால் போதும், நம்பிக்கை இருந்தால் போதும். இதெல்லாம் கற்றுக் கொடுத்தவர் தான் இன்னைக்கு இந்த அரசன் பாருங்க. யோசபாத் அரசனுடைய செயலை நாம் இன்று பாராட்ட வேண்டும். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. நான் ஒரு இடத்துக்கு ஒரு பங்குல தியானம் கொடுக்கும் பொழுது ஒரு அம்மா சொன்னாங்க, ஃபாதர் எனக்கு இதயத்தில் வந்து ஓட்டை இருந்துச்சு, உடனே ஆப்ரேஷன் பண்ண சொல்லி டாக்டர் சொன்னாங்க. ஆனால் ஃபாதர் டாக்டர் சொல்லி 25 வருஷம் ஆச்சு ஃபாதர், நான் ஆண்டவர் நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். Praise the Lord. ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஆண்டவர் மீது நம்பிக்கை, எப்படிப்பட்ட பெரிய துன்பம் வந்தாலும் வலியா இருந்தாலும் பாருங்க, நம்பிக்கை இழக்கல, அந்த அம்மா இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
பல ஆண்டுகளுக்கு முன்னதாக நான் பிரதராக இருந்தேன். அப்போது ஒரு பங்குக்கு நான் வந்து போயிட்டுருக்கும் பொழுது, அப்போது ஒரு ஃபேமிலி, அந்த மகளுக்கு வந்து 7ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை, அவங்களுக்கு வந்து டெங்கு ஃபீவர் இருந்துச்சு. அந்த அம்மாவுக்கு வந்து டைஃபாய்டு, ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆச்சுனாக்கா, என்கிட்ட ப்ரேயர் கேட்கும்பொழுது நான் சொன்னேன், அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் நிச்சயமாக உங்களை குணமாக்குவார். நீங்கள் என்ன செய்யுங்க, thank you Jesus சொல்லுங்கள், ப்ரைஸ் you Jesus சொல்லுங்கள், ஆண்டவரை போற்றுங்க போடுங்க நான் சொன்னேன். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ நான் என் மகள் வந்து ரொம்ப அவங்களுடைய பிளேட்டில் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, நானும் என் டைஃபாய்டு இருக்குது, எப்படி நான் வந்து ஆண்டவரை வந்து ப்ரைஸ் பண்ண முடியும், thank பண்ண முடியும்? நான் சொன்னேன், நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க, ஆண்டோடைய புதுமை நீங்கள் பார்ப்பேன்னு சொன்னேன். அந்த அம்மாவும் சீரியஸாக கேட்டு நைட்டு ஃபுல்லாக thank you Jesus, praise you Jesus அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்த நாள் மாலை நான் திரும்ப அவங்களுக்கு கால் பண்ணுறேன், எப்படிம்மா இருக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, செம்ம ஷாக்காக சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேருமே டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டோம். Praise the Lord, ஹalleluya, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. துன்பங்கள் வரும்பொழுது பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை தேட வேண்டும் முதல்ல. ரெண்டாவது உபவாசம், மூன்றாவது குழு ஜெபம், நான்காவது தாட்சியான ஒரு மன்றாட்டு, நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும். ஐந்தாவது ஆவியானவர் இறங்கி வராரு. ஆறாவது பாருங்க, ஆண்டவரே உனக்காக போடுவார், நீ பயப்படாத, வெற்றி உனதே. இதைத்தான் இன்றைய இந்த நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் நமக்கு உரைக்கிறார். பிரியமானவர்களே, இன்றிலிருந்து நாம் ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்விலே துன்பங்கள் வரும்பொழுது, எப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். இரவின் திகிலுக்கும் பகல் பாய்ந்தவரும் அம்புக்கு நான் அஞ்ச மாட்டேன் என்ற ஒரு தைரியம் நமக்கு வரணும். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் ஏன் பயப்பட வேண்டும்? எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் இயேசு என்னோடு இருக்கிறார். இந்த ஒரு நம்பிக்கையோடு வாழ்வோம். ஆண்டவருடைய அற்புதத்தை பார்ப்போம். வெற்றி நமதே என்பதை உணர்வோம். ஏனென்றால் ஆண்டவரே நமக்காக போடுகிறார். இதற்காக நாம் இன்றைய நாள் சிறப்பாக ஜெபிப்போம். கண்களை மூடி நான் சொல்லும் ஜெபத்தை நீங்கள் சேர்ந்து சொல்லுங்கள். அன்பு இயேசுவே, இன்று எனக்கு வருகின்ற அனைத்து துன்பங்களையும் துயரங்களையும் நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். இயேசுவே, உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். இயேசுவே, என்னுடைய வாழ்வில் வருகின்ற எல்லா வகையான, குறிப்பாக மன அழுத்தங்கள், சோர்வுகள், தொய்வுகள், சொல்ல முடியாத பிரச்சனைகள் அனைத்தையும் ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய வல்லமையினால் என்னை அரவணைத்து பாதுகாத்து காப்பாற்றும் ஆண்டவரே. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.